ஒருத்தர் நம்மளை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறார், நம்மளை திட்டுறார், முறைக்கிறார், நம்ம மேல வெறுப்பு அப்படியே கொட்டுறாப்ல அப்படின்னா அவருக்கும் நமக்கும் ஜென்ம பகை, ஹேட்ரேட்னு சொல்லுவோம். அவ்வளவு வெறுப்பு அப்படின்னு அர்த்தம் இல்ல. சில சமயம் வஞ்ச புகழ்ச்சி அணிங்கிற மாதிரி அவர்களோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும், ஆனா அவர்களோட நோக்கம் வேற மாதிரி கூட இருக்கலாம். எரிண்டூம் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் எழுதின த டியர் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் தி டியர் ஸ்மித். இத்தாலியன் மொழியில எடுக்கப்பட்ட படம். இந்த ஏப்ரல் 2024 வந்த படம் தான். அப்படி இந்த படத்துல என்ன இருக்கு, ஏது இருக்கு, இதையெல்லாம் வாங்க படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு காரு போய்கிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறாள்ல, அவ தான் நம்ம படத்தோட ஹீரோயின். கழுத்துல ஒரு பட்டர்ஃபிளை, ஒரு பட்டாம்பூச்சியோடைய டாலரை செயின் மாதிரி போட்டிருக்கிறா. இவளோட அம்மா பாசமா இவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்த அந்த செயின் போல அது. ஜாலியா பேசிட்டு வண்டி ஓட்டிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. திடுதுப்புன்னு பார்த்தா புகைக்கு மத்தியில எதுக்க ஒரு கண்டெய்னர் லாரி வருது. ரெண்டு டமார்னு ஒரு மோது. மோதுனதுல ஹீரோயின் மட்டும் அப்படியே வீசி எரியப்படுகிறாள். அந்த பக்கம் ஒரு ஓனா சுத்தி திரியுது. நல்ல வேலை கடிச்சு குதறாம அங்கிருந்து போயிடுது. அம்மா அப்பா நல்ல குடும்பம் நல்ல வசதி எல்லாம் இருந்தும் கடைசியில இவ இப்போ ஒரு அனாதை ஆசிரமத்துல சேரக்கூடிய நிலைமை. ஏன்னா அப்பா அம்மா அந்த விபத்துல இறந்து போயிடுறாங்க. இவ மட்டும் தான் தப்பிக்கிறா. அங்க இருக்கிற சன்னி கிரீக் அப்படிங்கிற ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு தான் இவளை கூட்டிட்டு போறாங்க. வெளியில பேர் தான் சன்னி கிரீக். ஆனா உண்மையிலேயே அங்க இருக்கிற குழந்தைங்க அந்த அனாதை ஆசிரமத்தை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? சுடுகாடு அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா எந்த உணர்வும் இல்லாம நடபணமா கிடக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்களாம். இப்ப கூட அவ போறா. அந்த அனாதை ஆசிரமத்தை நடத்தக்கூடிய ஆயாமா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு இவ்வளவு கெத்தா இருக்கா பாருங்க. தாங்கிட்ட இருக்கிற எல்லா பசங்களையும் காமிச்சு இவங்க கூட தான் நீயும் வளர போற, இங்க நீ இருக்கணும்னா மூணு விஷயத்தை நீ தெளிவா தெரிஞ்சுக்கணும். கட்டளை, மரியாதை, ஒழுக்கம். இந்த மூணு தான் இந்த அனாதை ஆசிரமத்தோட தாரக மந்திரங்கிறாங்க. அந்த அம்மா போடக்கூடிய என்ன கட்டளையா இருந்தாலும் அதை மரியாதையுடைய ஒழுக்கத்தோட சொல்றத செய்யணும். சொல்றத செய்யக்கூடிய ஒரு நாய்க்குட்டி மாதிரி தான் இந்த குழந்தைகள் எல்லாத்தையுமே அந்த அம்மா பாக்குது, வளர்க்குது. இப்ப கூட இங்க வர்றவங்க யாருக்குமே அவர்களுக்கு சொந்தமானதுன்னு எந்த பொருளுமே இருக்கக்கூடாது. உன் கழுத்துல இருக்கிற அந்த டாலர் அவுத்து போடுங்கிறாங்க. எங்க அம்மா கொடுத்தது என்னால முடியாதுங்கிறா. அப்ப ஆயாமா பக்கத்திலேயே கருப்பு கலர்ல ட்ரெஸ் போட்டு ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க. அவன் விருட்டுன்னு ஓடி போறான். போய் புடுங்குடான்னு இந்த ஆயாமா தான் சொல்லியிருக்கோம். விருட்டுன்னு ஓடி கேட்க கூட இல்ல, செயினை அத்துட்டு ஓடி போயிடுறான். இங்கேயே ஒரு வெள்ளமுடிக்காரி இருப்பா. அவன் தான் ஆசிரமத்தை சுத்தி காமிச்சிட்டு இங்கதான் நீ படுக்க போறேன்னு அவளை தங்க வைக்கிறா. பின்னாடி பெஸ்ட் ஃப்ரெண்டா இந்த வெள்ளமுடிக்காரி தான் வருவா போல தெரியுது. அப்படியே நாட்கள் உருண்டோடுது. தம்மா தூண்டா இருந்த குழந்தைகள் எல்லாம் இப்போ வளர்ந்து டீனேஜ் பசங்களாயிட்டாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா கையில விரல்ல என்னத்தையாவது சுத்திக்கிட்டே திரிவா. பயத்தோட வெளிப்பாடு தான் இது. அனாத ஆசிரமம்னாலே எப்பயாவது யாராவது வந்து குழந்தைகளை தத்தெடுக்கும் போது குழந்தைய கொடுக்க வேண்டியது ஆயாமாவோட கடமை. அப்படித்தான் ஒரு குடும்பம் இவளை தத்தெடுக்க வந்திருக்குது. தான் ஃப்ரெண்டுக்கு நல்லபடியா பாய் சொல்லிட்டு கிளம்புறா. கடைசியா நீ எதிர்பார்த்தபடி ஒரு அழகான குடும்பத்துல தத்து போக போற, நல்லபடியா இருந்துக்கோன்னு சொல்லி ஃப்ரெண்டும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சின்ன வயசுல நம்ம ஹீரோயின் அனுபவிக்காத கொடுமைகள் இல்லைன்னு சொல்லலாம். அந்த கருப்பு சட்டை பையன் இருந்தான்ல, அந்த பயல ஆயாமா தான் புள்ள மாதிரி பாத்துக்குது. உடம்பு சரியில்லைன்னா அப்படி கவனிக்குது. ஆனா அந்த பயலை தவிர மீதி எல்லாரையுமே சித்திரவதை பண்ணும். லைட்டா செட்டப் பண்ணாலே அண்டர் கிரவுண்டில் போய் கையை காலை கட்டி போட்டு படுக்க போட்டுரும். அவளோட டார்ச்சர்ல இருந்து வெளியில வர்றதுக்காகவே நிறைய பேர் இங்க இருந்து யாரு தத்து கேட்டு வந்தாலும் ஓடி போயிருவாங்க. இப்ப கூட ஒரு குடும்பம் தத்து கேட்டு வந்திருக்குது. நம்ம ஹீரோயினும் நல்லபடியா வாங்க போலான்னு சொல்லிட்டு கிளம்ப போற சமயம் பியானோ வாசிக்கிற சவுண்டு. பியானோ சவுண்டுல மெய் மறந்து போய் இந்த அப்பா அம்மா யார் வாசிக்கிறான்னு போய் பார்த்தா அன்னைக்கு நம்ம ஹீரோயினோட டாலரை அத்துட்டு போனால ஆயாமாவுக்கு ரொம்ப பிடிச்ச பையன் கருப்பு சட்டைக்காரன், அவன் தான் இப்பயும் இங்க பியானோ வாசிச்சுட்டு இருக்கிறான். அதே கருப்பு சட்டை தான் அழகா வாசிக்கிறானே, இந்த பையனையும் நாங்க சேர்த்து தத்தெடுத்துக்கிறோங்கிறாங்க. இல்ல இல்ல அவன்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வரமாட்டான், அவன் கொஞ்சம் மூர்க்கன், இங்கேயே இருக்கட்டும்னு அந்த அம்மா சொல்லி பார்க்கும். இல்ல பரவாயில்லங்க, ஏதாவது ட்ரையல் பீரியட் தான் இது, ட்ரையல் தான் இது, கொஞ்ச நாளைக்கு கொண்டு போய் வளர்த்து பார்க்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாம இவங்களும் இருந்து வளர்க்குறவங்களும் எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களும் வளர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் அஃபிஷியல் ஆகும். அஃபிஷியலா தன் பிள்ளைகளாக அவங்க தத்தெடுத்துக்கலாம். ட்ரையல் பீரியட் தானே, சும்மா அந்த பையனை அனுப்புங்க நாங்க பாத்துக்கிறோம்னு கேட்கறாங்க. ஆயாமால மறுப்பு சொல்ல முடியல. ரெண்டு பேரையுமே தத்தெடுத்து அந்த குடும்பம் கிளம்பி போகுது. அவங்களோட வீட்டுக்கும் வந்தாச்சு. ஆள் ஆளுக்கு ஒரு ரூம்னு கொடுத்துட்றாங்க. ஹீரோயின் சந்தோஷமா அவளோட ரூம்ல செட்டில் ஆறா. அந்த பக்கம் நம்ம ஹீரோ அதான் வெறுப்ப கக்குறவன் இருக்கானே அவன் இருக்கிறான். அவனுக்கு அடிக்கடி தலைவலி ஏற்படும் போல தெரியுது. ஒரு மாதிரி கேர் ஆகும் போல. அதுக்குன்னு சில மாத்திரைகள் வச்சிருக்கிறான், எடுத்து சாப்பிட்றான். அப்புறம் ஒரு சின்ன பொட்டி மாதிரி வச்சிருக்காங்க, அதுக்குள்ள என்ன வச்சிருக்கான்னு தெரியல, அதை பத்திரமா டிராயர்ல வைக்கிறான். அப்ப ரூமுக்கு நம்ம ஹீரோயின் வருவா. உள்ள வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு, இங்க பாரு, அனாத ஆசிரமத்திலேயே உனக்கும் எனக்கும் ஆகாது, எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவ, எங்களை அந்த அம்மா சித்திரவதை பண்றதை நீ பார்த்து ரசிப்ப, இப்ப நாம ஒரே குடும்பத்துல ஒன்னா இருக்க வேண்டிய சூழல், நல்லபடியா இருந்துகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு அட்வைஸை போடுவா. நல்லா தான் பேசுறா. ஆனா அவனோ அதெல்லாம் முடியாது, என் ரூமுக்கு இன்னொரு தடவை வந்த அடிச்சு பல்லகல்ல பேத்துருவேன், ஓடிப்படி அப்படின்னு விரட்டி விடுறான். சும்மா பொய்யா நடிக்காதான்னு விரட்டி விடுறான். அடுத்து குடும்பமா ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடு பிடிச்சிருக்குல்ல, ரூம் பிடிச்சிருக்கலன்னு கேட்டா ஆ பிடிச்சிருக்குன்னு நல்லபடியா சிரிச்சுக்கிட்டே பேசுறா. உங்க ரெண்டு பேருக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லையே, நீ ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல தானே இருக்கிறீங்கன்னு கேட்டா ஆமா ஆமா, நாங்க அனாத ஆசிரமத்துல இருக்கும்போது ஒரு நல்ல அண்ணன் தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லுவா சிரிச்சுக்கிட்டே. ஆனா போய் தானே சொல்றா. அதனால இவளை வெறுப்பேத்துறதுக்காக என்ன தங்கச்சி நான் சொல்றேன்னு சொல்லிவிட்டு கையெடுத்து இந்த பொண்ணோட தொடையில வச்சு அப்படி தடவி விடுவான். விருட்டு நான் எந்திரிச்சு ஓடிடுவா. ஏன்டா அப்படி பண்ற, வெறுப்பேத்தி பாக்குறியான்னு கேப்பா. ஆமா நீ மட்டும் போய் சொல்ற அப்படி இப்படின்னு என் கண்ணு முன்னாடி வந்துடாது அப்படின்னு திட்டுறான். அப்புறம் இவ ராத்திரி ஆனதும் நைட்டு தூங்க கிளம்பிட்டா. சின்ன பிளாஷ்பேக். குழந்தையா இருக்கும்போது ஒருத்த மட்டும் ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருப்பான் அனாத ஆசிரமத்துல. மித்த குழந்தைங்கெல்லாம் படுக்காம எட்டி பாக்குறதுக்கு வெளியில ஓடியாருவாங்க. இந்த அம்மா ஆயாமா கத்தி திட்டி விரட்டி விடும். அப்பையும் கேட்காம எட்டி பார்ப்பாங்க. பார்த்தா கத்திக்கிட்டு இருக்கிறது கதறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஷார்ட் ஷார்ட் இந்த பையன் தான், நம்ம ஹீரோ தான். டப்புன்னு முழிப்பா பயந்து போய். அப்புறம் ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்கூலையும் அரேஞ்ச் பண்ணி ஜாயின் பண்ணி விடுறாரு. ஸ்கூலா காலேஜா? காலேஜ் தான் நினைக்கிறேன். வந்து இறங்குனதும் இந்த பையன் அழகா இருக்கிறானா, ஜிம்பாடி வேற, சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சிருப்பான். சில பொண்ணுங்க இவனையே குறுகுருடு பாத்துக்கிட்டு இருக்குது. அங்கேயே சோடா பட்டி போட்ட ஒரு பொண்ணு வருவா. நம்ம ஹீரோயினை பார்த்ததும் நம்ம ஃப்ரெண்ட் ஆயிருவோன்னு போட்டோ எடுத்துக்கிறா. வா உனக்கு இந்த கிளாஸ் என் ஃப்ரெண்டையும் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன்னு சோடாப்பட்டிக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பா. அவளை அறிமுகப்படுத்தினா அவ கண்டுக்காம போறா. அப்புறம் அங்க ட்வின்ஸ் மாதிரி ரெண்டு பசங்க இருக்கிறானுங்க. அவங்க நம்ம ஹீரோயினை பார்த்ததும் ஒரே வாரம் தான் நான் மடக்கி காட்டுறேன் பாருன்னு ஒருத்தன் சவால் விடுறான். கிளாஸ் ரூமுக்கு வந்தா வாத்தியாரு, நீ தானம்மா புது பொண்ணு, நல்லா படிப்பு போல, சயின்ஸ்னா உனக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி போல, மார்க்ஸ் எல்லாம் பார்த்தா அப்படித்தான் இருக்கு அப்படின்னு பழைய ஆசிரமத்தில் அவ படிக்கும்போது அவளோட மார்க்ஸ் எல்லாம் பார்த்து பாராட்டிக்கிட்டு இருக்கிறார். அதே சமயம் வெளியில பார்த்தா டம்மு டும்முன்னு சத்தம். என்ன சத்தம்னு நம்ம வாத்தியார் கூட ஓடியாந்து பாக்குறாரு. பார்த்தா அந்த பசங்க ஒருத்தன் சொன்னா பாத்தீங்களா, ஒரு வாரத்துல கரெக்ட் பண்ணிடுவேன் மடக்கிடுவேன்னு. அவனை போட்டு நம்ம ஹீரோ பொல பொலன்னு பொழக்கிறான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க. வாத்தியார் வந்து இது மட்டும் பிரின்சிபாலுக்கு தெரிஞ்சது ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் தேவையா, போங்கடா கிளாஸுக்குன்னு எல்லாரையும் வெட்டி விட்டுறாங்க. அப்புறம் நைட்டு படிச்சிட்டு இருப்பா நம்ம பொண்ணு. அம்மா வந்து என்ன ஓகேவா, நல்லா படிக்கிறியா, ஸ்கூல் எப்படி போச்சு, இதெல்லாம் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. நல்லா போச்சுன்னு இவளும் சொல்லிட்டு இருக்கிறா. ஸ்கூல்ல சண்டை போட்டதுல இவனுக்கு அங்கங்க வீங்கி இருக்கும். ஒத்தர வச்சு விடுறேன்னு வா, அதெல்லாம் அவசியம் இல்லை ஓடி போன்னு விரட்டுறான். ஓட முடியாது, என்னடா பண்ணுவேன்னு இவளும் கேட்கறா. போமாட்டியா போமாட்டியான்னு ரொம்ப பக்கத்துல க்ளோஸ் அப்ல ஒரு மாதிரியா வருவான். அப்புறம் போடின்னு விட்டு போயிடுறான். அப்புறம் காலையில விடிஞ்சாச்சு. காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோவோட துணியெல்லாம் துவைச்சிட்டு அம்மா அவன் ரூம்ல கொண்டு போய் வச்சிடுறியா ப்ளீஸ் அப்படின்னு கேட்க சரின்னு சொல்லிட்டு இவளும் வைக்கிறதுக்கு போவா. அங்க போய் துணிமணியை வச்சுட்டு டிராயர்ல பார்த்தா இவன் தலைவலிக்காக நிறைய மாத்திரையை தின்னுக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறா. அதெல்லாம் வையி, இது உனக்கு தேவையில்லாத வேலை, நான் தான் சொன்னனே என் பக்கம் வராத அப்படின்னு மிரட்டுறான். அந்த பொண்ணு கூட கொஞ்சம் உரண்டு இழுப்பான். நான் ஒரு நரி மாதிரி ஓனா மாதிரி சான்ஸ் கிடைச்சிச்சு புள்ளிமானு இளமானு குட்டிமானெல்லாம் பார்க்க மாட்டேன், பிராண்டி எடுத்துருவேன்னு மிரட்டுறான். அங்க கிளாஸுக்கு போனா அந்த பையன் இந்த பொண்ணு பின்னாடியே சுத்தி திரியிறான். இவளுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நடந்துக்கிறான். யாரு ஒரே வாரத்துல கரெக்ட் பண்ணேன்னு சொன்னால அந்த பையன் நினைக்கிறேன். அவன் சட்டையில நத்த ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை எடுத்து அழகா பக்கத்துல இருக்க செடியில விடுறான். டேட்டிங்கு கூப்பிடுவான். இவ எஸ்லாம் சொல்ல மாட்டான். யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஃப்ரெண்டு வந்து அவளை கூட்டிட்டு போவா. அதே சமயம் இந்த பையில வெறுப்பா பாக்குறாரு நம்ம ஹீரோ. அப்புறம் பசங்களுக்கு போடுறதுக்கு நல்ல துணிமணி இல்லைன்னு தத்தெடுத்தவங்க, இன்னும் தத்தெடுக்கல முழுமையா, ட்ரையல் பீரியட் தான் நடந்துகிட்டு இருக்குது. ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாமேன்னு ரெண்டு பேருக்கும் போதும் அளவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இதை இந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு வாங்கி கொடுக்குறாங்க அம்மா. இவளும் போட்டு பார்த்துட்டு சூப்பரா இருக்குங்கிறா. இல்ல பெல்ட் மாட்டினா இன்னும் நல்லா இருக்கும், பெல்ட் மாட்டி வரேன்னு பெல்ட்டை மாட்டி விடுவாங்க. அப்படி பெல்ட்டை மாட்டி விடும்போது அனாத ஆசிரமத்துல இவளை பெல்ட்டால கட்டி போட்டிருக்கும் பார்த்தியா ஆயாமா, அந்த நினப்பு வந்ததும் மூச்சு விடவே ஒரு மாதிரி தடுமாறுவா. எல்லாரையும் அடிக்கிறது, மிதிக்கிறது, கட்டி போடுறது, உணர்ச்சியே இல்லாத மிருகங்கள் மாதிரி. மிருகங்களுக்கு கூட உணர்ச்சி இருக்கும். அந்த ரேஞ்சுக்கு எல்லாரையும் கொடுமைப்படுத்தி வச்சிருக்க ஆயாமா. அதிகமா புரட்சி பண்றது, ஏத்து பேசுறதெல்லாம் நம்ம ஹீரோயின் தான். அதனாலேயே அவளை அடிக்கடி அண்டர் கிரவுண்ட்ல போய் கட்டி போட்டு வச்சிருவா. தப்பு பண்ணாத நம்மளையே நீதானே தப்பு பண்ண, நீயான தப்பு பண்ணன்னு 10 தடவை கேட்டா ஆமான்றுவோம். தப்பு பண்ணதுக்கு தண்டனை கொடுக்கணுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையா, கொடுக்கணுமா இல்லையான்னு கேட்டா 10 தடவை கேட்டு எரிச்சலாகி ஆமா அப்படின்ட்டுருவோம். தண்டனையும் கொடுத்துட்டு இது உனக்கு தேவைதாங்கிறாப்ல இவங்களையே மாத்தி வைக்குது ஆயாமா. கட்டி போட்டதுல கையில ஃபுல்லா காயமா இருக்கும். அதையெல்லாம் மரன்னு சொன்னதும் மறைச்சுக்கிறாங்க. அடுத்து பார்த்தா வீட்டுல அம்மா பண்ற வேலை என்னன்னா தோட்டத்துல ரோஜாக்கள் மித்த பூக்களை வளர்க்கறது, அதை மார்க்கெட்ல விற்கிறது தான் அவங்க வேலை போல. என்ன இன்னைக்கு பூக்களையே காணன்னு கேட்டா, ரோஜா பூக்களை காணன்னு கேட்டா அவனுக்கு தெரியாதா இன்னைக்கு கார்டன் டேங்கிறாங்க. அது என்ன கார்டன் டேனா விருப்பப்பட்டவங்களுக்கெல்லாம் ரோஸை கொடுக்கலாம் போல இந்த ஒரு நாள்ல. உனக்கு யாராவது பசங்க ரோஸ் கொடுப்பாங்க போ அப்படின்னு சொல்லி தான் அம்மா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இங்க வந்தா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கபோர்டு கொடுத்துருப்பாங்க, லாக்கர். சிடுமூஞ்சி ஒருத்தர் இருப்பா, ஆம்பளை பையன் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு. அவ ஓபன் பண்ணா உள்ள ஏகப்பட்ட பூக்கள் இருக்குது. ஆனா அவ எதையுமே கண்டுக்கல, எல்லாத்தையும் தூக்கி போடுறா. அடுத்து சோடா பொட்டி. அவ ஓபன் பண்ணா வருஷா வருஷம் ஒரு வெள்ளை ரோஜாவை யாரோ இவளுக்காக இவளோட கபோர்டுல வைப்பாங்க போல தெரியுது. இந்த வருஷம் இருக்குமான்னு ரொம்ப ஆவலா ஓபன் பண்றா. பார்த்தா உள்ள வெள்ளை ரோசா ஒண்ணு இருக்குது. யாரோ தன்னை சின்சியரா ரகசியமா லவ் பண்றாங்கன்னு இவளுக்கு சந்தோஷம். நம்ம ஹீரோயினோட கபோர்டுல பார்த்தா அவளுக்கு யாரோ கருப்பு கலர்ல ரோஸை கொடுத்துருக்கானுங்க. கருப்பு ரோஜாவா, இது வரைக்கும் பார்த்ததே இல்லையேன்னு மித்த பொண்ணுங்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததும் இந்த கருப்பு ரோஜாவை வச்சது நீ தானே அப்படின்னு பிரச்சனை பண்றா நம்ம ஹீரோயின். அதை ஏன்டா கருப்பு கலர்ல கொடுத்த, என்னடா சொல்ல வர அப்படின்னு கேட்பா. உனக்கு ரோஜா ஒரு கேடான்னு ரோஜாவை பிடிக்கிடுவான். அந்த பொண்ணுகிட்ட நெருங்கி வந்துட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லாம செய்யாம போயிடுவான். அவளும் போயிடுவா. அந்த பக்கம் அம்மா வராங்க. யாரோ பையன் உன்னை தேடி வந்திருக்கிறான், எங்கேயாவது கூப்பிட்டானா ஜாலியா போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க அம்மா. இவளும் சரின்னு வெளியில வந்து யாருன்னு பார்த்தா அந்த ஒன் சைடு லவ் பண்ணிட்டே இருக்கிறான் பாருங்க ஒரு பையன், அவன் தான். வா என் பக்கத்துல ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும் சாப்பிட போலான்னு கூப்பிட இந்த பையன் மேல இருக்கிற வெறுப்புல சரின்னு சொல்லிவிட்டு இவன் வந்துடுறான். ரெண்டு பேரும் ஒன்னா காஃபி சாப்பிட்றாங்க, நிறைய பேசுறான். கொஞ்சம் எல்லாமே ஆர்டிஃபிஷியலாவே தெரியும். அதே சமயம் இந்த பக்கம் இவ போயிருக்கிறாளே, என்ன பண்றாளோ ஏது பண்றாளோ யார் கூட இருக்காளோன்னு இவனுக்கு ஒரு மாதிரி டென்ஷன், கவலை, தலைவலி, மாத்திரையை அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறான். மழை வேற பெஞ்சிருக்கும் போல மழையில நனையாதபடி அந்த பொண்ணுக்கு தான் கோட்டை போட்டு அப்படி நனையாம கொண்டு வந்து விட்டுட்டு போறாப்லையாம். ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கிறாப்ல மனுஷன். இந்த பக்கம் நம்மால உட்காந்து பியானோ வாசிச்சுட்டு இருப்பார். ஒரு மாதிரி வெறுப்போட இது பண்ணிட்டு இருப்பான். இவங்கிட்ட நல்லபடியா பேசணும் பழகணும்னு நினைக்கிறா. ஏன் இவ்வளவு பஞ்சாயத்து உனக்கு, நான் எப்படி வேணா இருந்துட்டு போறேன், ஏன் என்ன திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்றேன்னு கேட்கறான். ஏன்டா வெறுத்து வெறுத்து உனக்கு அந்த வெறுப்பு மேலேயே வெறுப்பு வரல அப்படின்னு இந்த அம்மா கேட்குது. நம்ம ஹீரோயினுக்கு உண்மையிலேயே அவனை கண்டு வெறுப்பு இல்லை, ஆனா அவனை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறா, அவ்வளவுதான். என்றாவது ஒரு நாள் அவன் ஏன் இப்படி நடந்துக்கிறான், அதோட பின்னணி என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு இவளுக்கு ஒரு ஆர்வம். சின்ன வயசுல இருந்து இவளை அள வச்சு பார்த்தா அவனுக்கு சந்தோஷம். தன்னை அள வைக்கிறதே பொழப்பா வச்சுட்டு இருக்கிறவன். ஆனா அவன் பக்கத்துல வந்தா ஹார்ட் பீட் ரொம்ப அதிகமாகுதான். இவளையும் அறியாம. அந்த பக்கம் போன் வருது. யாருக்கிட்ட இருந்து? அந்த ஒன் சைடு லவ் பண்றான்ல அந்த பையன். பாரேன் ஓ உடன்பிறப்பு என்ன பண்ணிருக்கான் பாரேன், என்னை எப்படி அடிச்சு போட்டிருக்கிறான் பாரேன்னு அவர் கம்ப்ளைண்ட். உனக்காகத்தான் எல்லாத்தையும் நான் பொறுத்து போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறான். ஐயோ சண்டை போட்டானா அப்படின்னு திரும்பி பார்த்தா ஹீரோ வராப்லங்கிட்டு அடிபட்டு அங்கங்க ரத்தத்தோட. இது பத்தாதுன்னு மலையில நனைஞ்சிருக்கிறான். அது பத்தாதுன்னு இப்ப காய்ச்சல் வேற அதிகமாயிட்டு இருக்கு. அந்த பக்கம் அப்பா அம்மா அவங்க ரெண்டு பேரும் டிராபிக்ல மாட்டிக்கிட்டாங்க, வர லேட் ஆகும் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்றாங்க. இவ பதட்டமா பேசுறத வச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு விசாரிச்சா இந்த மாதிரி காய்ச்சல் வேற ஒன்றும் இல்ல, நீங்க வாங்க அது வரைக்கும் நான் அவரை பாத்துக்கிறேன், மாத்திரை எங்க இருக்குன்னு கேட்டு பேராசிட்டமால் மாத்திரையை கொண்டு வந்து போடுறான். ஆள் ஒரு மாதிரி சுணங்கி கிடக்குறான். அவனை படுக்க போட்டு எந்திரிக்கலாம்னு பார்த்தா விட மாட்டேங்கிறான். பக்கத்திலேயே இவளையும் படுக்க வச்சிடறான். மொதல் தடவை இந்த பொண்ணு மேல இருக்கிற லவ்வை காட்ட விரும்புறான். இப்பதான் அந்த சின்ன பிளாஷ்பேக். நம்ம ஹீரோயினோட கழுத்துல இருந்த அந்த டாலரை விருட்டுன்னு புடுங்கிட்டு போவான்ல ஆயாமாவோட உத்தரவின் பேர்ல, அதை தூக்கி வீசிட்டேன்னு சொல்லியிருப்பான். ஆனா இத்தனை நாளா யாருக்குமே தெரியாம ஒரு சின்ன பொட்டியில போட்டு பத்திரமா வச்சிருப்பான். அந்த பொட்டியை இன்னும் அவனோட வீட்டுல வச்சிருக்கான். இப்போ வளர்ந்து புது வீட்டுக்கு வந்திருக்கிறான்ல, அங்கேயே வச்சிருக்கிறான். மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக்ல ஏதோ ஒரு டேபிள்ல இருந்து உப்பு எடுத்துட்டு வருவா நம்ம ஹீரோயின். இந்த பக்கம் உட்காந்துட்டு இருப்பான். உனக்கு ஒன்னும் இல்லையே, ஏதாவது ரொம்ப பேடா ஃபீல் பண்றியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல வராத, போயிரு போயிருன்னு திட்டுவான். ஏன் இப்படி பண்றான்னு அவளுக்கு ஒன்றும் பிடிபடல. அதே சமயம் ஆயாமா, ஏன் என் பையன் பக்கத்துல வந்த, அவன் டேபிள்ல உனக்கு என்ன வேலை அப்படின்னு அப்படியே திட்டுறதுக்கு வருவா. உனக்கெல்லாம் சொன்னா புரியாது வாடின்னு கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போவா. பெரிய தண்டனை கொடுக்கறது இருப்பான். நல்ல வேலை. அதுக்குள்ள நம்ம ஹீரோ என்ன பண்றான், அவனோட கையில இருந்த கத்தி எடுத்து அவன் கையை வேணும்னே அறுத்து விட்டுட்டு ஆ ரத்தம் அப்படின்னு கத்துவான். இத அந்த வெள்ளமுடிக்காரி பாத்துருவா. உடனே ஆயாமா ஓடி வந்து என்னாச்சு என்னாச்சு என் செல்லத்துக்கு என்னாச்சுன்னு சொல்லிவிட்டு விழுந்து விழுந்து அந்த பையனை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறா. ரத்தம், ஆம்புலன்ஸுக்கு போன போடுங்கன்னு கத்துறா. அவ்வளவு பாசம் இவன் மேல. ஆனா தான் கையை இவன் வெட்டிக்கிட்டதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு தண்டனை அனுபவிச்சிட கூடாதுங்கிறதுக்காகத்தான். அதே மாதிரி தாங்கிட்ட ஹீரோயின் வந்து பேசக்கூடாதுன்னு இவன் எதிர்பார்க்கறது எதுக்குன்னா, இவன் கூட யாரு பேசினாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கறது ஆயாமாவோட ஸ்டைலு. அதனாலதான் எல்லாரையும் வெறுக்கிறான். யாரும் தாங்கிட்ட வந்து பேசி தனக்காக தண்டனை அனுபவிச்சிடக்கூடாதுன்னு ஒரு நல்லெண்ணம் தான். நீ உன் கையவே வெட்டிக்கிட்ட, அதை நான் பார்த்தேன், எதுக்கு அப்படி பண்ணேன்னு வெள்ளமுடிக்காரி வந்து உட்காந்து விசாரிப்பா. ஆயாமா இல்லாத சமயம் கையில வேற டாலரை வச்சிருப்பான். இது நம்ம ஹீரோயினோட டாலர் தானே, நிக்காவோட டாலர் தானே, தூக்கி போட்டேன்னு சொன்னேன், இன்னும் வச்சிருக்கிற, அப்ப அந்த பொண்ணை நீ லவ் பண்றியா அப்படின்னு கேட்கிறா. ஆமா, ஆனா இதை யார்கிட்டையும் சொல்லாத, என்ன மாதிரி பொறப்புகளுக்கு காதல் இதெல்லாம் கூடி வர வாய்ப்பே இல்லை அப்படின்றாப்புல அப்ப பேசியிருப்பான் போல. இப்ப பார்த்தா ஹீரோயின் மடியிலேயே படுத்து கிடக்குறான். அந்த பக்கம் அப்பா அம்மா வர சத்தம் கேட்டதும் விருட்டுன்னு எந்திரிச்சு வந்து நிக்கிறா. என்னாச்சு, ஃபீவர் குறைஞ்சிருக்கான்னு வந்து விசாரிக்கிறாங்க. ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்றா இவ. அடுத்து அந்த பக்கத்துல இவங்க காலேஜ்ல 3 பேர் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுலயே ஆம்பளை பையன் மாதிரி ஒரு பொண்ணு நடந்துப்பால, அவளோட வீட்டுக்கு வர சொல்லியிருப்பாங்க. வீடு பார்த்தா பேலஸ் மாதிரி பிரம்மாண்டமா இருக்குது. இவ்வளோ பெரிய பணக்காரியாவ, ஆனா காலேஜ்ல தான் இவ்வளோ பெரிய பணக்காரங்கிறத காட்டிக்காத மாதிரி சமத்தா இருக்கிறா. இப்ப கூட பார்த்தா குதிரையில குதிரை ஓட்டிட்டு வருவா போல. நீ உட்காந்துருக்கிறத நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருப்பா. நம்ம ஆட்களும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாங்க. சோடா பொட்டி கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு தூங்கிட்டு இருப்பா. நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு நம்ம ஹீரோயின் போகும்போது அந்த பொண்ணு ஆம்பளை மாதிரி பிஹேவ் பண்றவ என்ன நினைச்சான்னு தெரியல, தூங்கிட்டு இருக்கிற சோடா பட்டிக்கு லைட்டா ஒரு முத்தத்தை கொடுத்துட்றா. ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு வந்ததை திரும்பி வந்து பார்த்ததும் இதை பாத்துடுறா. யார்ட்டையும் இதை சொல்லாத, இவகிட்டயே சொல்லாதன்னு இந்த பொண்ணு கேட்கும். பரவாயில்ல நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனா நீயா சொல்லலாமே அப்படிங்கிறா இவ. சரி அது கிடக்கட்டும், ஒவ்வொரு வருஷமும் அவளோட கபோர்டுல அந்த வெள்ளை ரோசா வைக்கிறது நீ தானே அப்படின்னு கரெக்டா கெஸ் பண்ணி கேட்டுறா. ஆமா இவ தான் வைக்கிறா போல. ஆனா அதை பத்தியெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம், ஏன்னா நான் லவ் பண்றேன்னு பேசி அது எங்களுக்கு இடையில இருக்கிற நட்பை கெடுத்துருச்சுன்னா அப்படின்னு அந்த பொண்ணு பயப்படுறா. அடுத்து இந்த பக்கம் இவ முழிச்சிடுறா. கண்ணாடியை மாட்டிட்டு சரி கிளம்புவோமா அப்படின்னு கிளம்பி போறா. நம்ம ஹீரோயின் ஏதோ ஷாப்பிங் பண்ணிட்டு போய்கிட்டு இருப்பா. போற வழியில இந்த ஒன் சைடு லவர் வந்து நிப்பான். என்ன என்ன கண்டுக்க மாட்டேங்கிற, வர வர உன் நடவடிக்கை சரியில்லையே அப்படி இப்படின்னு வந்து விசாரிப்பான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லிட்டு இருப்பா. டப்புன்னு அவ கையில இருந்த கிஃப்ட்டை உடச்சு விட்டுறாங்க தெரியாதனமா. இன்னைக்கு நம்ம ஹீரோவோட பிறந்த நாள் போல. அவனுக்கு பிடிச்சதுன்னு எதுவும் கிடையாது, ரொம்ப ரேரா ஏதோ தேடி பிடிச்சி ஒன்றை வாங்கிட்டு வந்திருப்பா. அதான் கடைசி பீஸா, அதுவும் நீ உடச்சு விட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கிருந்து கிளம்பிடுறா. நீயே வந்து பார்த்தா அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டு குடும்பம் ஒன்று இருக்கு. அந்த குடும்பத்து ஆட்கள் வந்திருக்காங்க. எல்லாரும் ஒன்னா பார்ட்டி பண்றதுக்காக பார்பிக்யூ எல்லாம் போட்டு சமைச்சிட்டு இருக்காங்க. தன்னோட பிள்ளைங்க 2 பேரையும் அந்த குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த பக்கத்து வீட்டு குடும்பத்துல ஒரு பொண்ணு இருப்பா. அவளுக்கு இந்த பசங்களை கண்டா ஆக மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, இந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு பையன் இருந்திருப்பான். டீனேஜ் வயசுல அவன் பாவம் இறந்து போயிட்டான். அந்த பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருந்த பொண்ணு தான் இந்த பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு. அவன் என்ன சொல்றான்னா, உங்க புள்ள இறந்துட்டான், ஆனா நீங்க ரொம்ப அசால்ட்டா மூவ் ஆயிட்டீங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டீங்க, செத்து போன உங்க பிள்ளைகளுக்கு பதிலாக தானே 1க்கு 2 பிள்ளைகளா தத்தெடுத்து வளர்க்குறீங்க, ஆனா நான் அப்படியா, உங்க பிள்ளைய உசுறு குசுரா காதலிச்சேன், என்னால அப்படி மூவ் பண்ண முடியலன்னு ஒரே அழுக. பார்ட்டிக்கு நம்ம வெள்ளமுடிக்காரி அவளையும் நம்ம அம்மா இன்வைட் பண்ணிருப்பாங்க போல. ஃப்ரெண்டு இங்க வந்ததும் ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம். அவ கூட ஜாலியா பேசிட்டு இருக்கிறா. இந்த பக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க பேசுனதெல்லாம் கூட குறைய ஏதோ எடுத்துக்க வேண்டான்னு இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சரி எனக்கு லேட் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன்னு வெள்ளமுடிக்காரி கிளம்புறா ஃப்ரெண்டு. அந்த பக்கம் போய் நம்ம ஹீரோ கிட்ட பேசுறா. ஏண்டா இன்னும் உன் மனசுல இருக்கிறத அவகிட்ட சொல்லலையான்னு கேட்கறா. எப்படி சொல்ல முடியும், சொல்லல அப்படின்னு இவன் பயப்படுறான். அந்த ஆயாமா இவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு இவனை தவிர மீதி எல்லாரையும் கொடுமைப்படுத்தும். அதை இவன் பார்க்கணும்னு இவன் முன்னாடி பார்க்க வச்சிருக்கோம். இதையெல்லாம் பண்ணி பண்ணி நான் வில்லன் குரூப்பை சேர்ந்தவன், நான் ஒரு ஓனாய், நீங்கெல்லாம் புள்ளிமான்கள், உங்களோட நட்போடையோ காதலோடையோ இருக்கிறது நடக்காத காரியம்னு இவன் மனசுல அப்படியே ஆளை பதிஞ்சிருக்கு போல தெரியுது. சரி உன் பிறந்த நாளாச்சே, இன்னைக்கு கிஃப்ட் வாங்கினேன், அது உடஞ்சு போச்சு, நீ என்ன கேட்டாலும் தர்றேன், என்ன கேட்டாலும் தர்றேன் அப்படின்னு சொல்றா. என்ன கேட்டாலும் தர்றேங்கிறா. ஒருத்தருக்கு ஒருத்தர் முத்தத்தை பரிமாறிட்டு இருக்கிற சமயம் வெளியில கதவு தட்டுற சத்தம். யாருன்னு பார்த்தா அந்த ஒன் சைடு லவர் வந்து நிக்கிறான். எல்லாம் கண்ணாடி கதவுகளா பார்த்திருப்பான் போல தெரியுது. நீங்க என்ன ஒரே வீட்டுல வளர்றீங்க, அண்ணன் தங்கச்சி மாதிரி இருப்பீங்கன்னு பார்த்தா லவ்வர்ஸ் மாதிரி பிஹேவ் பண்றீங்க, இதெல்லாம் சரிப்படாது, நான் தான் உன்னை லவ் பண்றேன்ல, நான் இருக்கேன்ல அப்படி இப்படின்னு பேசுறான். ஆனாலும் இவ அவனை விட்டுவிட்டு நம்ம ஹீரோ மேலதான் நினப்பா இருக்கிறா. ஒரு கணம் நம்ம ஹீரோ நெருங்கி வருவான், அடுத்த கணம் விலகி போவான். அவனால ஃபுல்லா நெருங்கவும் முடியல, ஃபுல்லா வெறுக்கவும் முடியல. ஆனா ரெண்டு பேருக்குமே புரிஞ்சுக்க முடியுது, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்க. அதுவும் அப்ப இருந்து எப்போ அந்த அனாத ஆசிரமத்துல ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாங்களோ கிட்டத்தட்ட அப்ப இருந்தே இந்த உணர்வு அவங்களுக்கு இருக்குங்கிறத இப்பதான் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் காலேஜில் ஏதோ ஃபங்க்ஷன் போல, ஹாலோவீன் ஃபங்க்ஷன் போல, விதவிதமா மேக்கப் போட்டு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க போல தெரியுது. அதுக்காக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. அங்க வச்சுதான் கொஞ்சம் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அந்த பணக்கார ஆம்பளை மாதிரி பிஹேவ் பண்ற அந்த பொண்ணு நம்ம சோடாப்பட்டியை பார்த்து I love யூன்ட்டா. ஏன் சொல்ல வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா, எவனோ ஒருத்தன் நான் தான் அந்த கபோர்டுல இருக்கிற வெள்ளை ரோசாவை வருஷ வருஷம் வைப்பேன்னு பொய் சொல்லி இவளை டான்ஸுக்கு கூட்டிருப்பான். இல்ல அவன் பொய் சொல்றான், அவனை நம்பாத அப்படின்னு அடிச்சு சொல்லுவா இவ. எப்படி அடிச்சு சொல்றான் அவன் ஏமாத்துக்காரன் அப்படின்னு கேட்கும்போது தான், ஏன்னா அந்த ரோஸை வச்சதே நான் தான் அப்படின்னு ஒத்துப்பா. அப்பதான் இது வேற மாதிரி போதுங்கிறத அவ புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கோவப்பட்டுக்கிட்டு வந்துடுறா. டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பா. நம்ம ஹீரோயினும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போதே அந்த ஒன் சைடு லவர் வருவான். என் கூட டான்ஸ் ஆடுவியா அப்படின்னு கேட்கறான். ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. இவளுக்கு ஒரு மாதிரி கேர் ஆகும், ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவா. சரி வான்னு இவனும் கூட்டு போவான். யாருமே இல்லாத ஒரு ரூம் பக்கம் கூட்டு போய் முத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறான். அந்த பக்கம் அப்பதான் நம்ம ஹீரோ டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு இங்க வந்துட்டு இருப்பான். வந்து ஹீரோயினை தேடிட்டு இருக்கிறான். ஹீரோயின் இங்கே இல்ல. என்னடா ஆளக்கானமேன்னு அந்த பக்கம் தேடி வரும்போது அங்கிட்டு பார்த்தா இல்ல இது வேண்டாம்னு சொல்லிட்டு விலகி போக நினைக்கிறான் நம்ம ஹீரோயின். ஆனா அந்த ஒன் சைடு விட மாட்டேங்கிறான். இன்னைக்கு ஒரு வழி பார்க்காம விடமாட்டேன்னு சொல்லிவிட்டு இந்த பொண்ணு கூட ரொம்ப வன்முறையா பிஹேவ் பண்றான். நல்ல வேலை அந்த கணம் நம்ம பயம் வந்து அவனை பிடிச்சி கழுத்தை நெரிப்பாப்ல. ஒழுங்கா ஓடி போயிரு, இப்படி ஒரு சம்பவம் நடந்தாப்லே நாங்க காட்டிக்க மாட்டோம், நீயும் காட்டிக்காத அப்படின்னு மிரட்டுவார். ஆனால் அவன் என்னடா என்ன நடக்குதுங்க, உங்க ரெண்டு பேரை பத்தி ஊர் உலகம் எல்லாம் சொல்லி தம்பார அடிக்கல அப்படி இப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போதோ தெரியாது. ஆனா இங்க சுத்தி மியூசிக்கு, லைட்டா ஒரு வெளிச்சம், ஒரு இருட்டு, லவ்வை பரிமாறிக்கிறாங்க. அப்புறம் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு வெளியில வரும்போது கார்ல எதுக்க வந்து நிக்கிறான் அந்த ஒன் சைடு லவ். உங்களை என்ன பண்ற பாருன்னு சொல்லிவிட்டு கார்ல அப்படி விரட்டிக்கிட்டு வராங்க. அவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வேற வழி இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிட்ஜில் நடக்கிற இந்த கூத்து, பிரிட்ஜில் இருந்து கீழே இருக்கிற தண்ணியில எகிரி குதிச்சிடுறாங்க. அப்படி கீழே குதிச்சவங்க அடுத்து முழிச்சு பார்த்தா ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல முழிச்சிட்டா. முழிச்சதுமே அவன் எங்க அவன் எங்க இருந்தா அடுத்தடுத்து கேட்கறா. பக்கத்திலே ஃப்ரெண்டுகாரி இருக்கிறா. ஆனா யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொல்லுங்க சொல்லுங்கன்னு அழுகிறா. அப்ப டாக்டர் வந்து உன் கூட குதிச்சானே அவன் கோமா ஸ்டேஜ்ல கிடக்குறான், குதிக்கும் போது எசக்கு பிசக்கா குதிச்சிட்டான் போல, ஏற்கனவே அவனுக்கு இந்த தலைவலி பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் வெறுப்பை கட்டி கொட்டுவான்ல, இதுக்கெல்லாம் காரணம் மூளையில ஏதோ சின்ன கட்டியா ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அதையும் சேர்த்து இவங்க சரி பண்ணிருக்காங்க. கோமா ஸ்டேஜ்ல கிடக்குறான், எப்போ முழிப்பானோ யாருக்கு தெரியுமோ அப்படின்னு கையை வரிச்சிட்டார். இதெல்லாம் இவளுக்குன்னு வருத்தமான ஒரு செயல். அப்புறம் தான் ஃப்ரெண்டுகாரி எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவா, அவன் எப்படி எல்லாம் உன்னை லவ் பண்ணா, சின்ன வயசுல உங்ககிட்ட இருந்து பிடிக்கிட்டு போன அந்த டாலரை வீசி எறிஞ்சதா போய் சொன்னா, அதை இன்னும் அவன் பத்திரமா பாதுகாப்பா வச்சிருக்கான்னு எல்லாத்தையும் எடுத்துக்காட்ட இவ ஒரு மாதிரி ஆயிடுறா. சரி நான் அவனை பார்க்கணும்னு சொன்னா இல்ல பார்க்க முடியாது, ஏன்னா நடுவுல இப்போ ஆயாமா வந்து பிரச்சனை பண்றாங்க. ஒரே ஹாஸ்பிட்டல் தான் இவளும் தங்கியிருக்கிறான் அவனும் தங்கியிருக்கிறான் கோமா ஸ்டேஜ்ல. ஆனா இப்ப பாக்குறதுக்கு ஆயாமாவோட அனுமதி வேணும். காரணம் என்னன்னா இவங்க டெம்பரரியா தானே தத்தெடுக்கிறதுக்காக போனாங்க, நல்லபடியா வச்சிருந்தா பரவாயில்ல. கடைசி நிமிஷத்துல அவன் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே இந்த தத்து மேட்டர்ல தனக்கு உடன்பாடு இல்லைன்னு ஆசிரமத்துக்கு எழுதி கொடுத்துட்டு தான் வந்திருப்பான் போல தெரியுது. ஏன்னா எங்க தான் இருந்தோம்னா தான் வழியில ஹீரோயினை இழுத்து விட்டுருவோமோ, அவளுக்கு இன்னும் கஷ்டத்தையும் வேதனையும் கொடுத்துருவோமோ, அவ விருப்பப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை ஒரு நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, அப்படியே அவ இருந்துகிட்டோம், எவனோ ஒருத்தன் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அப்படியே அவனும் இருந்துகிட்டோம், நல்லபடியா இருக்கட்டும்னு முடிவு பண்ணி தான் ஆசிரமத்துக்கு லெட்டர் போட்டிருப்பா, தத்துல எனக்கு உடன்பாடு இல்லை என்னை வந்து கூட்டு போங்கன்னு. அந்த லெட்டரை வச்சுதான் இப்ப இந்த அம்மா ஆடிக்கிட்டு இருக்குது. ஆனா அதுக்கப்புறம் தான் பார்த்தா ஒன் சைடு லவ் பண்றவன் நல்லவன் நினைச்சு விட்டு கொடுத்தா அந்த பையன் பொறுக்கி பையனு தெரிஞ்சு போச்சு. தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருந்தான், அவனை அடிச்சு போட்டு கொடுத்தா. அதுக்கப்புறம் இவங்க லவ் பரிமாறிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா வந்தாங்க. அடுத்து இவங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, இல்ல தத்துக்கு நான் சம்மதம்னு நம்ம ஹீரோ சொல்லியிருக்கணும் அதுக்கப்புறம். ஆனா அதுக்குள்ள தானே இவன் பாலத்துல வச்சு விரட்டிட்டு வந்து கீழே இவ்வளவு தூரம் நடந்து போய் இப்போ கோமால கிடக்குறான். இப்போ ஆயாமா வேற பார்க்க விட மாட்டேன்னு அடம்பிடிக்குது. அப்பா அம்மாவையும் பார்க்க விடல, இவளையும் பார்க்க விடல. இவ மேல கேஸ் போடணும், இவ பண்ண கொடுமைகளை வெளிச்சத்துக்கு எடுத்துட்டு வரணும்னு அந்த ஆசிரமத்துல இருந்த நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நம்ம ஃப்ரெண்டு உட்பட. ஆனா இவ அப்பெல்லாம் கேஸுக்கெல்லாம் போக வேண்டாம்னு நினைச்சா. ஆனா இப்போ கேஸுக்கு போயாகணும். ஏன்னா கோமால கிடக்கிற அவனை பார்க்கணும்னா இவ கையில இருக்கிற பீஸை புடுங்கணும், அதுக்கு இவ மேல கேஸு போட்டாகணும்னு கேஸை போடுறா. அப்பா அம்மாவோட உதவியோடயே கேஸ் போடுறா. கேஸும் ரொம்ப ஜோரா நடந்துகிட்டு இருக்குது. ஒருத்தன் வருவான், அதே ஆசிரமத்துல வளர்ந்த பையன். அவளை பார்த்ததுமே பயந்து போய் போலீஸ் கிட்ட வாக்குமூலம் கொடுக்கும்போது அந்த அம்மா பண்ண டார்ச்சர் எல்லாத்தையும் எடுத்து சொன்னவன் இங்க ஆயாமாவை நேர்ல பார்த்ததும் பயந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் பார்த்துக்கிட்டான்னு பொய் சொல்லிட்டு போறாங்க. கோமால கிடக்கிறவனை வெளியிலிருந்தே நம்ம ஹீரோயின் பார்த்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. அடுத்து அவ சாட்சி சொல்ல வருவா. அப்போ ஆயாமா தரப்பு வக்கீலு எதை பாயிண்டா பிடிச்சி பேசுறான்னா, தத்துக்கு அனுப்பப்பட்ட பிறகும் அந்த தத்தை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ஆசிரமத்துக்கே வர்றேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவன் லெட்டர் போட்டிருக்கிறான்னா என்ன அர்த்தம்? இவங்க கொடுமைப்படுத்தலன்னு அர்த்தம். கொடுமைப்படுத்துற ஒருத்தவங்களை தேடி யாராவது வருவாங்களா? இதுலயே தெரிய வேண்டாம், இவங்க கொடுமைக்காரி இல்ல அம்மா மாதிரின்னு அப்படியெல்லாம் சீனை போட்டா இல்ல அவன் திரும்பி போகணும்னு நினைச்சது வேற ஒரு காரணத்துக்காகங்கிறாங்க இவங்க. அப்புறம் அங்க நடந்த கொடுமை எல்லாத்தையும் சொல்றாங்க. அந்த ஒரு பயல நம்ம ஹீரோவை மட்டும் பையன் மாதிரி இந்த அம்மா பாத்துக்கும், மீதி எல்லா பேரையுமே சித்திரவதை பண்ணும், கொடுமை பண்ணும், உணர்வுகள் இல்லாம வளர்த்தது. அவனை பக்கத்துல வச்சுக்கிட்டு எல்லா பேரையுமே கொடுமைப்படுத்துறது, அவங்கள கட்டி போட்டு வைக்கிறது, அவங்கள அடிக்கிறது, மிதிக்கிறதுன்னு இவ்வளவு கொடூரத்தையும் அவ பண்ணியிருக்கிறா. அதையெல்லாம் நினைச்சு பார்த்து இவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடும். பாத்ரூம் பக்கம் ஓடி போயிடுவா, மூச்சு முட்டும். அம்மா போய் ஓரளவு ஆறுதல் சொல்லி, நான் இருக்கிறேன், எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்துடலாம், நீங்க பேசுறது பழகுறத வச்சு பார்த்தா அவனை நீ லவ் பண்றாப்புல தெரியுது, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவனை ஒரு ஃபேமிலி தத்தெடுத்துக்கிட்டோம், ஒன்னை நான் தத்தெடுத்துக்கிறோம். ஒரே குடும்பத்துல ரெண்டு பேரும் தத்து வந்தாதான் அண்ணன் தம்பி இந்த மாதிரி பிரச்சனைகள், அண்ணன் தங்கச்சின்னு இப்படியெல்லாம் வெளியில உலகத்துல பார்ப்பாங்க. நான் ஒன்னை தத்தெடுத்துக்கிறேன், அவனை வேற குடும்பத்துல தத்தெடுத்துக்கிட்டோம், அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, யாரும் எதுவும் கேள்வி கேட்க முடியாதுலாம் நம்ம நல்லா தான் பேசுது, ஐடியா கொடுக்குது. அந்த தைரியத்துல தெம்புல இந்த பக்கம் வந்து ரொம்ப கான்பிடண்டா இந்த அம்மா பண்ண எல்லா பிரச்சனைகளையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. உணர்வுகளை காயப்படுத்துனது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. எங்க எல்லாத்தையுமே உணர்வுகளே இல்லாத நடைப்பிணங்களாக மாத்தி வச்சிருக்கிறது அந்த அம்மா பண்ண அந்த பிரச்சனையோட வெளிப்பாடுன்னு எல்லாத்தையும் எடுத்து சொல்ல ஜட்ஜை அவன் தீர்ப்பு கொடுத்துட்டார். அந்த அம்மா கிட்ட இருந்து ஆசிரமத்தை பிடுங்கியாச்சு. அதுலயும் குறிப்பா அந்த ஆசிரமத்துக்கு வெளியில எல்லாரும் சுடுகாடுன்னு பேர் வைக்கிறாங்கல்ல, ஏன் அந்த பேர் வைக்கிறாங்கன்னா எங்களை நடைபெறமா மாத்தி வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்காகத்தான் நாங்க அந்த ஆசிரமத்தை சுடுகாடுன்னு பேர் வச்சு கூப்பிடுவோம். எங்க எல்லா பேர்ட்டையும் கேட்டு பாருங்க, எல்லா பேரும் ஒரே மனதான் நாங்க சுடுகாடுன்னு சொல்லுவோம். அந்த சுடுகாட்டை மறுபடியும் பிஞ்சு குழந்தைங்க வளரக்கூடிய ஒரு நல்ல ஆசிரமா மாத்த வேண்டியது உங்க பொறுப்புன்னு பேசிட்டு வெளியில வந்திருப்பா. அவ்வளவுதான், அவளுக்கு தண்டனை கொடுத்தாச்சு, புடுங்கியாச்சு. இனிமே அவ எந்த ஆசிரமத்துக்கும் தலைவியாவோ வார்டனாவோ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இனி நம்ம ஹீரோவை பாக்குறதுக்கு இவளுக்கு தடையில்லை. ஹீரோவை வந்து பாக்குறா. ஹீரோவோட கையை பிடிச்சுக்கிட்டு கதறி அழுகிறா. சின்ன வயசுல தான் கட்டி போட்டு அங்க பாதாள ரூம்ல கிடக்கும்போது ஏதோ ஒரு கை வந்து அவளோட கையை அப்படி பிடிக்கும் ஆறுதலா. தான் ஃப்ரெண்டு அந்த வெள்ளமுடிக்காரி தான் வந்து இந்த மாதிரி கையை பிடிக்கிறான்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா ஒவ்வொரு முறையும் தன் கையை ஆறுதலா பிடிச்சிக்கிட்டு இருந்த கை நம்ம ஹீரோவோட கை அப்படிங்கிறது இப்போ கையை பிடிக்கும் போது அந்த பரிசத்துல தான் இவ உணர்றா. அப்ப இருந்தே எனக்கு நீ துணையா இருந்திருக்கிற, ஆனா அதெல்லாம் புரிஞ்சுக்காம நான் ஒரு முட்டாளா இருந்திருக்கிறேன். நீ என் மேல காட்டின அந்த வெறுப்புக்கு பின்னாடி இருக்கிறது காதல் அப்படிங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிறேன்னு பேசிட்டு இருப்பா. அப்படி பேசிட்டு இருக்கும்போதே கோமால இருந்து அவனோட கையில அசைவை இவளால உணர முடியும். என்ன அசையுதேன்னு எட்டி பார்த்தா கண்ணை முழிச்சிட்டாங்க. எஸ், கோமால இருந்து வெளியில வந்துட்டான். அவங்க ரெண்டு பேரும் காதலோட கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க படமும் இந்த இடத்துல முடிஞ்சிருச்சுங்க. கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுல ஒரு நாவலை தழுவி படமா இதை எடுத்திருக்கிறாங்க, பட்ஜெட் போட்டு எடுத்திருக்காங்கன்னா அந்த நாவல் எவ்வளவு பெரிய ஹிட்னு பாருங்க. ரொமான்டிக் படம், பெருசா சஸ்பென்ஸோ த்ரில்லரோ இருந்திருக்காது. உங்களுக்கு இந்த மாதிரி படங்கள் பிடிக்குதா, பேசலாமாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பிடித்த கமெண்ட் பின் செய்யப்படும். வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்க.